தமிழ்நாடு நிறைய லூசு சுத்துதுங்க இப்ப எல்லாம் பைத்தியம் ஏறி போய் நான் தான் முதலமைச்சர், நான் தான் ஆட்சிக்கு வர போறேன், மயிறு பிடிங்க நடுவேன்னு. இந்த லூஸ் ஒருத்தன் யாரு? இந்த பொட்டிமணி, என் மயிறுமணி, ஜாடு மாடு பாடுகா லக்காடி பாடூஸ் பையன், அவுத்துட்டு நாய் ஓடுற மாதிரி ஓடி நிற்கிறானே அன்புமணி, என்ன விடியல மீட்க போறான்னு அவங்க அப்பா டாக்டர் ராமதாஸ் கேட்டார். எங்க தலைவர் வந்து மயிரை புடுங்க போறாரு, அன்புமணி மயிறுமணி எம்சுமணி லவடாமணி வர போறாரு. இந்த நூறு நாள் இந்த நாய் என்ன குலைச்சிச்சுன்னு கேட்டா, இந்த அன்புமணி என்ற நாய் என்ன குலைச்சிச்சுன்னு கேட்டா, வன்னியர்னா திமுக பிடிக்காது, திமுக வன்னியர் பிடிக்காது. அந்த ஆள் அமித்ஷா கூப்பிட்டு சொல்லிட்டாரு, திகாரில தூக்கி உள்ள போட்டுருவாங்க. நான் சொன்ன மாதிரி கேட்டுன்னு எங்க பின்னால நாய் மாதிரி உழுந்து கடை, ஒரு ஆபீஸ் பாய் பியூன் மாதிரி இருக்கணும் நீ bjp கூட்டணிக்கு. திமுக உனக்கு போட்ட பிச்சை ராஜ்யசபா எம்பி பதவி. இவன் வன்னியர்களுக்குன்னா திமுகவுக்கு பிடிக்காது, வன்னியர்களுக்கு திமுக ஒண்ணும் செய்யலன்னு இந்த படூஸ் லக்காடி பையன் அன்புமணி சொல்றான். பட்டியலினத்தின் மக்களை பத்தி பேசுறதுக்கு அன்புமணி உனக்கு தகுதி இருக்குதாடா? நான் கேக்குறேன். டேய், பட்டியலினத்தின் மக்களுக்கும் வன்னியர்களுக்கும் சண்டை விட்டுறது யாரு? சண்டை விடுறது யாரு? இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் சண்டை விடுறது யாருடா? நீ அன்புமணி. மேல்பாடி கிராமத்துல ஒடுக்கப்பட்ட மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு வழக்கு தொடர்ந்தவன் யாருன்னு கேட்டா அன்புமணி சொல்லி ஜாதி வெறியோட வக்கீல் பாலுதான் வழக்க தொடர்ந்து. உலகமகா குடிகாரன் அன்புமணின்னு எத்தனை பேருக்கு தெரியும்? இவன் பெரிய குடிகாரன்.